எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha ஷாவிப் செலிபிரிட்டிஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொலப்பசியோடு இருந்த ajith ஃபேன்ஸுக்கு நண்டு வறுவல், சுறா புட்டு, வஞ்சர மீன் ஃப்ரையு, மட்டன் பிரியாணி, பீஃப் கறி, சிக்கன் 65, அப்படி வெளியேழு, இது எல்லாத்தையும் வந்து டேபிள் நிறைய நிறச்சி வச்சு சாப்பிடு மாமு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு படமாக தான் இருந்தது. இந்த படம் நான் ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக வந்து என்ஜாய் பண்ணேன். அப்படி கத்தி கத்தி பாருங்கள், தொண்டை கொஞ்சம் பாதி வந்து ஆஃப் ஆயிருச்சு. ஸோ குட் பேட் அக்லி அதனுடைய ஒரு செம்ம வைப் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இங்கிலீஷ் வந்து பேடாக இருக்குது, அக்லியாக இருக்குது, அதனால் என்னுடைய கெரியரில் அடுத்த லெவல் போக முடியல, என்னுடைய கம்பெனியில் இந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன்லாம் பண்ண முடியல, ஜிமெயில் ரைட்டிங்லாம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா, உங்களுடைய இங்கிலீஷை குட் ஆக்குறதுக்காக Supernova AI spoken English course வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஏஐ கூட நீங்கள் 24 ஹவர்ஸ் வந்து இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ணி உங்களுடைய இங்கிலீஷை பெட்டர் பண்ண முடியும். மந்த்லி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனர், ஒரு டீச்சர் உங்களுடைய ப்ராக்ரஸ் என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு அப்டேட் வந்து பண்ணுவாங்க. Speaking, listening, mail drafting, grammar, vocabulary, இந்த மாதிரி 100க்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை தமிழ்லேயே சொல்லித்தராங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம IIT alumni students தான் வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலியமாக லட்சத்துக்கு மேற்பட்டவர் பயனடைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். உடனடியாக அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த படம் பார்த்துட்டு மனசில் என்ன தோணுச்சோ அதை அப்படியே வந்து சொல்கிறாங்க. அதாவது அவருடைய ajith அவர்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அவருடைய ஹேர் ஸ்டைலு, அவர் போட்டிருக்கிற அக்சசரிஸு, மோதிரம், வாட்சு, டேட்டூஸு, அப்புறம் அவர் ஒரு கேப் ஒரு சில இடத்துல யூஸ் பண்ணது, இது எல்லாம் அவருடைய கிளாஸஸ்ஸு, இதை பார்த்து ரசிக்கிறதுக்காகவே இன்னொரு தடவை பார்க்கலாமா அப்படின்னு வந்து தோணுச்சு. ஏன்னா ஒரு சிலருக்கு தான் வந்து ஒரு சில கெட்டப் வந்து செட் ஆகும், ஒரு சில காஸ்டியூம்ஸ் வந்து செட் ஆகும். ஆனால் ajith அவர்களுக்கு எல்லா காஸ்டியூமும் செட் ஆகிருக்கு, எல்லா கெட்டப்புங்க. ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் மதுரையிலேருந்து வர்ற பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்கிறாங்க, மதுரையிலேருந்து வந்திருக்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அப்படியே வந்து அந்த கெட்டப் செட் ஆகிருக்கு. அது வந்து இப்போ கார் ரேஸ்க்காக அப்படி உடம்பை குறைச்சிருக்காரு பார்த்தீங்களா, அதை ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது, மாசாக இருக்கார் மனுஷன். எனக்கு வந்து ajith அவர்கள் வந்து இந்த ஜாலியாக பண்ணுவார் பார்த்தீங்களா, இந்த வேதாளத்துலலாம் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து ஜாலியாக பண்ணுவார்ல, அது மாதிரி எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். அந்த மாதிரி இந்த படத்தில் ஒரு இடத்துல ஒரு ஆப்ஷன் சொல்லி ஒன்று ஒரு விளையாட்டு விளையாடுவாருங்க. அது என்ன ஆப்ஷன்னு சொல்ல விரும்பலை. அந்த இடத்துல தேட்ரு வந்து வெறித்தனமாக இருந்தது. அதாவது ajith அவர்கள் இவ்வளோ ஜாலியாக இறங்கி ஒரு ஆப்ஷனை இப்படி பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுங்க. அந்த ஆப்ஷன் விளையாட்டு அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. அவர் வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தார் அப்படின்னு வந்து சொல்லலாம். எனக்கு இந்த படத்தில் ஏகப்பட்ட மாசீன் வந்து கொட்டி வச்சுருக்காங்க.
ajith அவர்கள் வந்து ஃப்ரேமில் வர்றது, நடக்கிறது, நிற்கிறது அதுவே வந்து சம மாசாக தான் இருக்குது. அதை தாண்டி ஒரு 10-15 மாஸ் சீன் இருந்தாலும் ஒரு 2 இடம் சொல்கிறாங்க. அது வந்து இது வந்து ஸ்பாய்லர்லாம் கிடையாது. இதை நான் சொல்லிவிட்டு நீங்கள் பார்த்துட்டு படம் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு செம்மையாக தான் கனெக்ட் ஆகும். Whatsapp குரூப்பை வச்சு ஒரு மாஸ் சீன் வந்து பண்ணியிருந்தாங்க. அதிலே வந்து நமக்கு ஏற்கனவே ரெட் டிராகன் ஏகே அப்படின்னு சொல்லிட்டு மண்டைக்குள்ளே ஊறி போய் கிடக்கு பார்த்தீங்களா. அப்போ அந்த Whatsapp குரூப் சீனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்கிற ஒரு சீன், இதெல்லாம் பார்க்கும்போது பட்டையை கிளப்பிருச்சுங்க. அதாவது கேஜிஎஃப்ல கன்னை வச்சு தும்சம் பண்ணார் ராக்கி பாய். நம்ம ஹீரோ ஒருத்தவங்க கன்னை வச்சு அங்கங்கே பண்ணியிருக்காங்க, ஒரு சில போர்ஷன்ஸ் வந்து நடந்திருக்கு. ஆனால் படம் ஃபுல்லாக கன்னை வச்சு ஒரு மாஸ் சம்பவம் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த அதுவும் வந்து இந்த கேஜிஎஃப்ல யூஸ் பண்ண மாதிரி ஒரு சில கன்னெல்லாம் யூஸ் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த மாதிரி ajith அவர்கள் கன்னெல்லாம் வச்சு, அதுவும் ஒரு இடத்துல கார் கன், இந்த சின்ன வயசுலலாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, கார் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணும், படங்கள்லாம் வந்து நம்ம பார்ப்போம். இப்போ இந்த டெல்லிக்கு பாட்டி சொல்ல தட்டாதேன்ற படத்தில் கார் வந்து ஒன்று பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி காரை வச்சு ஒரு சம்பவம் பண்ணும்போது நான்லாம் வந்து எந்திரிச்சு நின்று கை தட்டினேன். அதை ரொம்பலாம் யோசிக்கலை, மைண்டுக்குள்ளே வந்து இது ஒரு ஜாலியான படம், இதை நம்ம ரசித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ajith அவர்களை அங்கங்கே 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 செதுக்கி வச்சுருக்காருங்க. அது ஆதிக்கு வந்து ஒரு ஃபேன் பாய் அப்படின்றதுக்கு இந்த நாடி நரம்பு ரத்தம் வேர்வை எல்லாத்துலேயும் ajith ajith அப்படின்னு ஓடி இருக்கு. அவ்வளோ ரசித்து பார்த்துருக்காரு ajith அவர்களுடைய படங்களெல்லாம் அப்படின்றது இந்த படத்தில் ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து தெரியுதுங்க. தீனா படத்தில் அப்படி கண்ணாடி உடையும், அப்படி உடையும் போது மியூசிக் வரும், மியூசிக் வரும்போது அவரோட கண்ணை காட்டுவாங்க. இதுதான் வந்து ஓப்பனிங் சீனாக இருக்கும். மாஸ் அள்ளு சில்லுன்னு இருந்துச்சு. எப்போ யாருப்பா அந்த டேரக்டர் அப்படின்னு தோணுச்சு. அந்த மாதிரி தீனாவோட ஷார்ட்லேருந்து படத்தை ஆரம்பித்தாலும் அந்த டைட்டில் போடுறதுக்கு பண்ண ஒர்க்காக இருக்கட்டும், ஒவ்வொரு இடங்களையும் ஏங்க நீங்கள் வந்து பில்லாவை யூஸ் பண்ணலாம், வாலியை யூஸ் பண்ணலாம், ஆனால் எந்த இடத்துல யூஸ் பண்ணுறதுன்னு இருக்குது பார்த்தீங்களா. அந்த தெளிவு வந்து ஆதிக் அவர்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது அப்படின்னு வந்து தோணுச்சு. வாலியெல்லாம் வந்து நான் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு இடத்துல, அதாவது எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் சிவிங்கம் போட்டுட்டு நீங்கள் ஷார்ட் பார்த்துருப்பீங்க, ட்ரெய்லரில் வந்து பார்த்துருப்பீங்க. அப்படி சிவிங்கம் போட்டுட்டு அப்படி பண்ணுவார், வாலி மாதிரி பண்ணுவார் இல்லைங்களா. அதை வந்து இந்த படத்தில் இந்த இடத்த தாண்டி வேறு எந்த இடத்துலையும் ஓப்பனே பண்ண முடியாதுங்க. அப்படி ஒரு இடத்துல வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு வாலியை. அதே மாதிரி இந்த மலேசியா பில்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து அதை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. theatre வந்து அலங்கோலப்பட்டுச்சுங்க. அப்படி கை தட்டி விசில் அடித்து அப்படி கத்தி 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 கூச்சலிட்டாங்க. அந்த மாதிரி அந்த ஃபேன் பாயா ajith அவர்களை ரசித்து ரசித்து எந்த இடத்துல யூஸ் பண்ணணும். இப்போ ஜிவி அவர்கள் மியூசிக் போட்டிருக்காரு, அப்போ அவர் கிரீடம் போட்டிருக்காரு அப்படிங்கும் போது அப்போ அந்த கிரீடம் பாட்டை எங்கேயாவது யூஸ் பண்ணுவோம். அப்போ ஜிவியும் ஹாப்பி ஆவார், அப்போ த்ரிஷாவும் ஹாப்பி ஆவாங்க, ajith அவர்களும் ஹாப்பி ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஜிவி அவர்களுக்காகவும் சேர்த்து தான் இந்த படத்தில் அந்த கிரீடம் பாட்டை வந்து ஒரு இடத்துல யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதே மாதிரி ajith ஃபேன்ஸு எங்கெங்கே நேசிப்பாங்க, ரசிப்பாங்க ajith அவர்களை, எந்த ஷாட்டில் ரசிச்சிருப்பாங்க, அது எல்லாத்தையும் படத்துடைய கதை டிஸ்டர்ப் ஆகாமல் நம்மளோட ஸ்டைலும் மிஸ் ஆகாமல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக் அவர்கள் வச்சிருக்காரு. ஒரு ஃபேன் பாய் ட்ரீட்டாக நிச்சயமாக இந்த படம் நீங்கள் தேட்டரில் ஃப்ரெண்ட்ஸோடு போய் எத்தனை தடவை பார்க்க போறீங்கன்னு தெரில, கண்டிப்பாக 2-3 தடவையாவது நிச்சயமாக அந்த படத்தை வந்து பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த பழைய பாடல்களை யூஸ் பண்ணுறது, இந்த ஒரு 70s 80s சாங்ஸை வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்றது, ஒரு சில பாடல்கள்லாம் யூஸே பண்ணலையே, இந்த பாட்டை ஃபைட்டுக்கு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணும். ஒரு கமல் சாரோடைய பாட்டு இருக்காது, என்ன பாட்டுன்னு சொல்ல விரும்புகிறேன், அதெல்லாம் வந்து ஃபைட்டுக்கு யூஸ் பண்ணால் கூட நல்லா தானே இருக்கும். இன்னும் வந்து அதை வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக யாரும் யூஸ் பண்ணலையே அப்படிங்கும் போது இந்த படத்தில் அதை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த ஒத்த ரூபாயும் தாரேன் பாட்டை 3 இடங்கள்ல 3 வருஷனாக யூஸ் பண்ணியிருக்காரு. அதில் ரெண்டாவது வருஷன் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ஃபன்னாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல ஒத்த ரூபாய் தாரேன் பாட்டுக்கு அப்புறம் எந்த பாட்டு வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த இடத்துல அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு பாட்டு வந்துச்சுங்க. அதெல்லாம் வந்து மேட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. க்ரியேட்டிவிட்டியில் ஒரு மேட்னஸ் இருந்தால் மட்டும்தான் அப்படி யோசிக்க முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மேட்னஸாக ஒரு இடத்துல ஒரு பாட்டு வரும், இந்த பாட்டு எப்படி இதில் வந்துச்சுன்னு சொல்லிட்டு, ஆனால் அது நல்லாயிருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து இந்த சிம்ரன் அவங்களுடைய ஒரு சாங்கை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. அது என்ன பாட்டுன்னு சொல்லலை, பட் ஆனால் அந்த சாங் வந்து ஓப்பன் பண்ணும்போது இவங்களுக்கு இந்த பாட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கே அப்படின்னு வந்து தோணினாலும் அந்த பாட்டு முடியும் போது ajith அவர்கள் வந்து ஒரு ஸ்டெப்பு போடுற வருஷனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து நடந்திருக்கும். ஸோ அப்போ ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு, அப்பா இந்த சிம்ரன் பாட்டு ஓகே தான்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஜாலியாக அந்தந்த பழைய பாடல்களை எந்தெந்த இடத்துல வச்சா ஒர்க் அவுட் ஆகுமோ, ஆடியன்ஸ் பல்ஸ்ன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பல்ஸை பார்த்து சூப்பராக வந்து ஆதிக் பண்ணியிருக்கிறாரு. எல்லா இடமும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த பழைய பாடல்கள்லாம் யூஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்த்து ஒரு மலேசியன் சாங்கை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரு சேசிங் சீனில் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து அவுட் ஆஃப் the வேர்ல்டுங்க. ஒரு 2 பேரும் மேட்னஸாக வந்து டான்ஸ் வந்து பண்ணுவாங்க, அது வந்து ஒரு கைதிகள் வந்து பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ரொம்பலாம் யோசிக்கக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக கத்தி பார்க்குறதுக்கு அந்த இடம்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஃபைட்டுக்குள்ளே ஒரு சின்ன இடத்துல ஒரு கானா பாட்டு யூஸ் பண்ணுறது அப்படின்னு அங்கங்கே வந்து எங்கே வந்து லைட்டாக கொஞ்சம் அப்படி தோய்வான ஃபீல் ஆகுதோ அங்கே வந்து மியூசிக் இப்படி போட்டு வந்து நம்ம வேறு லெவல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கு வந்து க்ரியேட்டிவாக நிறைய இன்புட்ஸ் வந்து கொடுத்துருக்காரு மியூசிக்லேயும் அப்படின்றது இந்த படத்தை பார்க்கும்போது தோணுது. அதெல்லாம் வடிவமைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. ஜிவி வந்து ஒரு பழைய பாட்டு அப்படியே வரும், வந்து அப்படி மிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற மியூசிக் வந்து ஃபார்ம் ஆகும். அதை கொலாபரேட் பண்ணுறது வந்து செம்மையாக பண்ணணும். அதை வந்து ரீ ரெக்கார்டிங்கில் ஜிவி பிரித்து மேய்ஞ்சிட்டாப்ல. ஓப்பனிங் சீன்லேருந்து ஆரம்பித்து அந்த மியூசிக் வந்து நீங்கள் படம் முடித்து வெளியே வரும்போதும் குட் பேட் அக்லியோடைய அந்த மியூசிக் வந்து உங்களுக்கு வைப் பண்ணிகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ரீ ரெக்கார்டிங்கை இந்த பட்டம் ஃபுல்லாக தெரிச்சு வச்சுருக்காருங்க ஜிவி பிரகாஷ்குமார். அப்புறம் நீங்கள் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த அப்பா பையன் இமோஷன், அந்த பையனாக நடித்தவரும் ரொம்ப நல்லா வந்து நடிச்சிருக்கிறாரு. ஒரு மாஸ் படம், ஒரு ஃபேன் பாய் படம், நிறைய மூமெண்ட்ஸ் வந்து மாஸாக இருக்குது, கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அந்த ஸ்டோரி லைனாக ஒன்று வச்சுருக்காங்க. அப்பாவுக்கும் பையனுக்கும் ஒரு ஸ்டோரி லைன் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டோரி லைனும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோடையே வந்து இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு கேரக்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ த்ரிஷா கேரக்டர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும், அவங்களுடைய ஒர்க்குன்னு அதுக்கு கனெக்ஷன் இருக்கும்.
ஸோ அவங்களுக்கும் அஜித்கான கனெக்ஷன் இது எல்லாமே. ஏன்னா நார்மலாக ஹீரோயின் வந்து வந்துட்டு போவாங்க, 4 சீனுக்கு வந்துட்டு போவாங்க அப்படின்றதே இருக்காது. இந்த ஸ்டோரியோட லைன்லேயே த்ரிஷாவுடைய கேரக்டரைசேஷனும் ஸ்ட்ராங்காக வந்து எழுதப்பட்டிருக்கும். சரி, பிரசன்னா வராரு, அப்புறம் பிரபு அவர்கள் வர்றாங்க, சுனில் அவர்கள் வர்றாங்க அப்படின்னா அவங்களாம் அங்கங்கே வந்துட்டு போயிடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் த்ரூ அவுட் the movie அவங்க இருக்காங்க, அவங்க கேரக்டரும் ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்களுடைய கேரக்டரும் மெயின் லீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. இப்போ சுனில் இருக்காரு அப்படின்னா அவர் ஒரு காமெடிக்கு யூஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நிறுத்திடுவாங்க அப்படின்னு பார்த்தா சுனிலை வந்து அவரை மாசாக எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ண முடியுமா? ஏன்னா சுனில்லாம் வந்து புஷ்பாவில் வந்து அவ்வளோ மாசாவும் பயன்படுத்தியிருப்பாங்க, அவரை இங்கே யாருமே மாசாக பயன்படுத்தலே அப்படிங்கும் போது சுனில் அவர்களையும் மாசாக இந்த படத்தில் வந்து பார்க்க முடியுது. ஸோ ajith அவர்களும் அதுக்கு எல்லா கேரக்டருக்கும் இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒர்க் பண்ண விதம். பிரபு அவர்கள் பில்லாவுடைய கனெக்ஷனுக்காக வந்திருந்தாலும் அவருக்கும் ஒரு ஸ்ட்ராங் ரோல். இப்படி எல்லா கேரக்டருக்கும் சரியான ஒரு விஷயம் வந்து எழுதப்பட்டிருக்கு. அர்ஜுன் தாஸும் இப்போ ajith அவர்கள் மாதிரி ஒருத்தவர் ஹீரோவாக இருக்கும்போது, ஏன்னா அவர் ஏகே, அவர் ரெட் டிராகன் அப்படின்னு அவருக்கு அவ்வளோ பெரிய மாஸ் மூமெண்ட்ஸ்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது வாய்ஸை வச்சே ஒரு மாசை கிரியேட் பண்ணுறது அப்படின்றது அர்ஜுன் தாஸ் வந்து கிரியேட் பண்ணியிருப்பார். அவருக்கு அதுக்கப்புறம் பெரிய ரோல்ஸே கிடைக்காம இருந்தது. இந்த படத்தில் அவர் வந்து பட்டை கிளப்பிட்டாருங்க, டபுளாக கலக்கிட்டாருங்க, வேறு லெவல் பண்ணிட்டாரு. அதில் வந்து ajith அவர்களே சொல்லியிருப்பார் இன்னும் வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துலேயே வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களுடைய ரோலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ரொம்ப டீப்பாக இருந்தது. அந்த கேரக்டர் வந்து ப்ராப்பராக எழுதுன மாதிரி இருந்தது அர்ஜுன் தாஸுடைய கேரக்டர். ஸோ ஓவரால் படம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள முடிச்சுட்டு வரும்போது ajith அவர்களை வந்து அப்பாடா ரசித்து பார்த்தோம்பா அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருக்கும். இந்த படத்தில் நிறைய விஷயம் நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து சின்னதாக இதை இன்னும் நல்லா பண்ணியிருந்துக்கலாம் அப்படின்னு என்ன தோணுச்சுன்னா, த்ரிஷாவுக்கும் அர்ஜுன் தாஸ்க்கும் ஒரு ப்ளே வந்து வச்சுருக்காங்க. அந்த ப்ளே வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக எழுதியிருந்தா, அவங்க போகிறாங்க, உட்காடுறாங்க, பேசுகிறாங்க, அதோட சின்னதாக வந்து முடிஞ்சிடும். அதை நான் என்னென்னு சொன்னேன்னா ஸ்பாய்லர் ஆயிரும். பட் அதை வந்து டக்குன்னு பிரபுட்ட கொடுத்து அப்படியே முடிக்கிற மாதிரி ஒரு சின்ன ப்ளேவாக வந்து முடிச்சிருந்தாங்க. அதை வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு வந்து தோணுச்சு. ஆனால் ஒட்டு மொத்தமாக இது வந்து ajith, ஆதிக், ஜிவி பிரகாஷ் அவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு ஃபேன்ஸுக்கு வந்து விருந்து படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படைச்சிருக்காங்க. எல்லா கேரக்டருமே ரசிக்கும்படி பண்ணியிருக்காங்க. படம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிஹைண்ட் the கேமராவில் நடந்த வெர்ஷன் வந்து போடுவாங்க பார்த்தீங்களா, ப்ளூ பஸ் வந்து போடுவாங்க பார்த்தீங்களா, அதில் தெரியுது ajith அவர்கள் வந்து எவ்வளோ ரசித்து ரசித்து ஒவ்வொரு சீனையும் பண்ணியிருக்காரு அப்படின்றது வந்து புரிஞ்சு. யோகி பாபு வர்ற இடமே தேட்டரில் கற்றுனாங்க. ஸோ ஓவரால் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஃபன் பண்ணுற படமாக இது வந்து இருக்கும். இந்த படத்துக்கும் ஒரு சிலர் வந்து ஏதாவது நெகட்டிவாக சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஏன் சொல்கிறாங்கன்னே தெரியல. ஏன்னா நான் தேட்டரை விட்டு வெளியே வரும்போது நான்லாம் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட ஃபன் பண்ணிட்டு வந்தேன், மச்சான் இது செம்மையாக பண்ணியிருந்தாரா, அதான் நல்லா இருந்ததா, ஜாலியாக இருந்தது, ஃபன்னாக இருந்ததான்னு அதுக்கு ஒரு சிலர் வந்து கருத்து சொல்லிட்டு போயிருந்தாங்க, இது அப்படி இப்படின்னு கருத்து சொல்லிட்டு போனாங்க. ஸோ இதையும் எப்படிப்பா, இதெல்லாம் ஒரு ஜாலியான ஃபன்னான ஒரு படம். அதுவும் அஜித்தை இப்படி பார்த்தது எனக்கு செம்மையாக பிடிச்சிருந்ததுங்க. உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த படம் பெரிய கலெக்ஷனாக நிச்சயமாக அமையும். Thank you so much.